மோகனம் செய்யக்கூடிய மூலிகைகள் எட்டு உள்ளது. அந்த எட்டு மூலிகைகளை வைத்து நாம் என்ன விதமான மோகனம் செய்ய முடியும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் விரிவாக காண இருக்கிறோம். எனவே இந்த காணொளியை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் பார்த்து பயன்பெறுங்கள். மோகனம் செய்வதற்கு தேவைப்படுகின்ற மூலிகைகள் முறைப்படி காப்பு கட்டி பூஜா விதிகளை பயன்படுத்தி சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறிய பிறகு பறித்து பயன்படுத்தும் பொழுது நல்ல பலனை தரும், மோகனமும் கைகூடும். அல்லியை கொண்டு சர்வ மோகனம் செய்ய முடியும். புல்லுருவிகளை கொண்டு ராஜமோகனம் செய்ய முடியும். செவ்வாமணக்கு இது புருஷ மோகனம் செய்வதற்கு ஏற்றது. செங்குன்றி மணியினுடைய வேலை என்னவென்றால் பெண்களை மோகனம் செய்வதாக இருக்கின்றது. வெண்குன்று மணி மிருகங்களை மோகனம் செய்வதற்கு நமக்கு பயன்படுகின்றது. நன்னாரி வேரானது நகைகள், வைர வைடூரியம் அனைத்தையும் நமக்கு மோகனம் செய்து தருகின்றது. சென்னாயுருவியானது எதிரிகளை மோகனம் செய்து நம்மை கண்ட அவர்கள் வாய் பேசாமல் நம்மை பார்த்து பிரமித்து நிற்க வைக்கக்கூடிய சத்ரு மோகனத்தை நமக்கு செய்து தருகின்றது. முல்லை செடியினுடைய வேரானது உலோக மோகனம் என்று சொல்லக்கூடிய மோகனத்தை செய்வதற்கு பயன்படுகிறது. இந்த எட்டு மோகன மூலிகைகளையும் அவற்றிற்கு உண்டான ராசி நட்சத்திர அமைப்புப்படி வரக்கூடிய நல்ல நாட்களில் எந்த நபருக்கு தேவையோ அந்த நபருக்கு உகந்த நாட்களில் முறைப்படி காப்பு கட்டி பூஜைகள் செய்து படையலிட்டு பறித்து வந்து பயன்படுத்தும் பொழுது மோகனமானது மிக எளிதாக கைகூடும். இவ்வாறு மோகனம் எளிதாக கைகூட பயன் தரக்கூடிய இந்த எட்டு மோகன மூலிகைகளும் நம்மிடம் கிடைக்கின்றது. இந்த மூலிகைகளை வாங்கி மோகனம் கைகூட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அன்பர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அவ்வாறு இந்த மோகன மூலிகைகளை வாங்குபவர்களுக்கு நாம் அந்த மோகன மூலிகைகளை பயன்படுத்தக்கூடிய முறைகளை பற்றி முறையாக தெரிவிக்கின்றோம். நம்மிடம் கிடைக்கக்கூடிய மோகன மூலிகைகள் அனைத்தும் முறைப்படி காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்திகள் செய்து எந்தவித தோஷமும் இல்லாமல் கிடைக்கின்றது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சர்வ மோகனம், ராஜமோகனம், புருஷ மோகனம், பெண்கள் மோகனம், மிருக மோகனம், சொர்ண மோகனம், சத்ரு மோகனம், உலோக மோகனம் ஆகியவை மிக எளிதாக கைகூடி வரும். உங்கள்